ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லாரன்ஸ். இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழ் சினிமாவுடைய மிக பிரம்மாண்டமான இயக்குனர்னா அது ஷங்கர் தான். அந்த ஷங்கர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கதை திருட்டுல மாட்டிக்கிட்டாரு. ஆமா, அவருடைய எந்திரன் படம் இன்னொருத்தருடைய கதை, அதை ஒரு திருடி படமா எடுத்துட்டாரு அப்படிங்கிறதா இவர் மேல வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தமிழ் சினிமாவுடைய பிரம்மாண்ட இயக்குனரான ஷங்கர் அவர்கள் எஸ் ஏ சந்திரசேகரிடம் உதவியாளராக பணியாற்றினார். அதாவது நடிகர் விஜயோடைய அப்பா, அவர்கிட்ட தான் இவர் வேலை பார்த்தாரு. இவருடைய படங்கள் எல்லாமே சோசியல் மெசேஜை கண்டிப்பாக சொல்லும். ஏதாவது ஒரு படத்துல ஒரு சோசியல் மெசேஜ் இல்லாத படமாவே இருக்காது. இவருடைய முதல் படமான ஜென்டில்மேன் மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. தொடர்ச்சியாக அவர் நிறைய படங்களை ஹிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தார். எந்திரன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்துருந்தார். அந்த படம் இன்னொருத்தருடைய கதை, அதை திருடி படமா எடுத்துட்டாரு அப்படிங்கிறதான் இவர் மேல வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு என்னங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆரூர் தமிழ்நாடன், இவருடைய இயற்பெயரு சூரா மோகன். இவர் நக்கீரன்ல முதன்மை ஆசிரியர் பணியாற்றிருக்காரு. கதை, கட்டுரை, கவிதை இப்படி ஏகப்பட்ட படைப்புகளை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம நக்கீரனுடைய இன்னொரு இதழான இனிய உதயம் அப்படிங்கிற இதழில் முதன் முதலா ஜூகிபா அப்படிங்கிற ஒரு கதையை எழுதுறாரு. அந்த கதையை ரெண்டாயிரத்தி ஏழுல திக் திக் தீபிகா அப்படிங்கிற கதை தொகுப்புலையும் அதை வெளியிடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்துல இயக்குனர் சங்கர் அவர்கள் kalanithi maran ப்ரொடியூஸ் பண்ண எந்திரன் ரோபோ அப்படிங்கிற படத்தை மிக பிரம்மாண்டமா எடுத்துட்டு வர்றாரு. இதுல rajinikanth, iswaryarai ரெண்டு பேருமே தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த படத்தை பார்த்துட்டு ஆரூர் தமிழ்நாடுங்கிறவரு தன்னோட படத்தை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்காங்க, தன்னுடைய கதையை திருடி தான் படம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கோவப்பட்டு சென்னை கமிஷன் ஆஃபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க எந்த ரிப்ளையும் கொடுக்கல. உடனே ஒரு வக்கீல் நோட்டீஸ், அதாவது ப்ரொடியூசர் கலாநிதி மாறனுக்கும் டைரக்டர் சங்கருக்கு அனுப்புறாரு. அதுக்கும் அவங்க எந்தவித பதிலும் தெரிவிக்கல. ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள் இயக்குனர் சங்கர் மேலையும் ப்ரொடியூசர் kalanithi maran மேலையும் எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போடுறாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய கதையை திருட்டாங்க, அதனால எனக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு ஒரு கோடி நஷ்ட ஈடு கேட்டு உயர் நீதிமன்றத்தில் ஒரு உரிமையியல் கேஸும் போடுறாரு. இந்த கேஸை விசாரிச்ச ஜட்ஜ் அவர்கள் ரெண்டு பேரையும் நேரில் ஆஜராகும்படி சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் இந்த கதைக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களோட கதை வேற, அந்த கதை வேற, அதனால இதை தள்ளுபடி பண்ணிட்டு எங்களை இதுல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதை ஏத்துக்கிட்ட உயர்நீதிமன்றம் எழும்பூர் நீதிமன்ற வழக்கிற்கு இடைக்கால தடை விதிக்கிறாங்க. இந்த எந்திரன் கதை திருட்டு தொடர்பான சிவில் வழக்கு சுமார் பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்குது. அதாவது இந்த படத்துக்கு kalanithi maran ஒரு ப்ரொடியூசர் மட்டும் தான், அவர் பணம் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. அவருக்கும் இந்த கதை திருட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு இதுல நிறைய தொடர்பு இருக்கு, ஆகவே அவரை விடுவிக்க முடியாது அப்படின்னு உத்தரவிடுறாங்க. இயக்குனர் சங்கர் அவர்களுடைய ரோபோ படத்துக்கும் ஆரூர் தமிழ்நாடன் அவர்கள் எழுதிய ஜூகிபா அப்படிங்கிற கதைக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறதுனால சங்கர் அவர்கள் காப்பிரைட் ஆக்டை மீறிட்டாரு. அதனால சங்கர் மேல copyright act படி இந்த கேஸை தொடரலாம் அப்படின்னு ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. Film and Television Institute of India F T I I அப்படிங்கிற அமைப்பு ஆரூர் தமிழ்நாடு எழுதின ஜூகிபா கதையையும் எந்திரன் ரோபோ அப்படிங்கிற படத்தினுடைய கதையையும் பொருத்தி பார்க்குறாங்க. இதுல கதை, கருப்பொருள், கதாபாத்திரம் இப்படி எல்லாத்தையுமே பகுத்தறிஞ்சு சுமார் பதினாறு ஒற்றுமைகளை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஒற்றுமையை வச்சு உடனடியா சங்கர் அவர்களுடைய பத்து கோடியே பதினோரு லட்சம் மதிப்புடைய சொத்துக்கள், அதாவது அசையா சொத்தை உடனடியாக பறிமுதல் செய்யறாங்க.
இது copyright act படி இன்னும் இந்த கேஸ் நடந்துகிட்டு தான் வருது. ஏன் பத்து கோடியே பதினோரு லட்சம் அப்படிங்கிற சொத்தை பறிமுதல் பண்ணாங்கன்னா, இவர் ரோபோ படத்துல எவ்வளவு சம்பளம் வாங்கினாரோ அதுக்கு ஈடா அந்த பணத்துக்கு ஈடா இவருடைய சொத்தை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல இவர் மேல குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபணம் ஆவணுச்சுன்னா இவருக்கு ஏழு வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சினிமா இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, கதையாசிரியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தான் ஒரு கதை எழுதும்போது கதையை முடிச்ச அப்புறம் தனக்கு தானே ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிக்கிங்க. அதை பத்திரமா வீட்டில் எங்கேயாவது எடுத்து வச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கே மெயில் அனுப்பிங்க. ஏன்னா நீங்க எழுதுற கதை, நீங்க சிந்திக்கிறத இன்னொருத்தரும் சிந்திக்கலாம். இல்லை அவர் உங்களுடைய புத்தகத்தை எங்கேயாவது காப்பி அடிச்சு கூட இன்னொரு கதை எழுதிருக்கலாம். எப்படி இருந்தாலும் யாரு முதன்மையா நிரூபிக்கிறீங்களோ, யாரு முதன்மையா எழுதிருக்கீங்களோ அவங்கள பார்த்தா இன்னொருத்தவங்க காப்பி அடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம கதையை எழுதும்போது அந்த கதையை எப்படி எப்படிலாம் எழுதுறீங்க, அதை எந்தெந்த வடிவங்களா மாறி இருக்கு அப்படிங்கிறத ஒரு எவிடன்ஸா வச்சிங்க. ஏன்னா கதை திருட்டு, கதை காப்பி அடிக்கிறது copyrights act படி மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்துக்கு ஏகப்பட்ட அபராதம் விதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜெயில் தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். தமிழ் சினிமாவில் இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு. பெரிய பெரிய இயக்குநர்களுக்கே எப்படி நடந்திருக்கு. அதனால கதை எழுதும் போது எப்படி எப்படிலாம் எழுதுறீங்கிற சோர்ஸை பத்திரப்படுத்தி வச்சிங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.